உருளைக்கிழங்கு ரெசிபி நிறைய போட்டிருக்கோம். அதில் இது ஒன்று சூப்பரான jeera aloo செய்யலாமா? ஒரு கடாயில் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய், 1 டீஸ்பூன் ஜீரகம், 2 பச்சை மிளகாய். ஜீரகம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா உருளைக்கிழங்கு வந்து ஒரு 400 கிராம் தோல் சீவிட்டு இந்த மாதிரி பொடியாக சாப் பண்ணி அந்த உருளைக்கிழங்கு சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறோம். இந்த ஆயில்லையே உருளைக்கிழங்கு நல்லா வெந்து வரணும். நம்ம இப்போ தண்ணி எதுவுமே சேர்த்துல. இந்த அளவுக்கு நல்லா பொன்னிறமாக வெந்து வந்ததுக்கப்புறமா 2 டீஸ்பூன் அளவுக்கு கஸ்தூரி மேத்தி, 2 டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீர் மிளகாத்தூள், 1 டீஸ்பூன் மல்லித்தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூள் இதோட ஆட் பண்ணிவிட்டு மசாலாவில் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு 1/4 கப் அளவுக்கு மட்டும் தண்ணி ஆட் பண்ணிவிட்டு இப்போ மசாலா நல்லா பிளெண்ட் ஆகி வெந்து வரட்டும். பாருங்கள், லிட்டை போட்டு க்ளோஸ் பண்ணி நல்லா வெந்து வந்ததுக்கப்புறமா இப்போ இதில் கடைசியாக வந்து கொஞ்சமாக மல்லி இலை தூவிட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு லெமன் ஜூஸ் இதோட கடைசியாக புழிஞ்சு விட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு 2 நிமிஷம் சிம்மில் வச்சுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. சூப்பரான jeera aloo, அதாவது ஜீரகம் போட்டு உருளைக்கிழங்கு வறுவல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது சப்பாத்தி, சாம்பார், ரசம், தயிர் சாதத்தோட சூப்பராக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.